நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் ஈவினிங், குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே ஃபுல்லாக போய் பார்க்கலாம். இதுதான் நான் சொன்ன ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை வாங்க இதை கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் தோல் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். உரிச்சாச்சு, இவ்வளோ தான் இருக்குது. இப்படியே பிரித்து போட்டிருக்கோம். பாப்பா உரிச்சிக்கிட்டு இருக்கா. இந்த ஒருத்தையும் உரிச்சிட்டு கறி வலிச்சு போய் மேலே போய் உட்காந்துருக்கான் இந்த லூஸ் பையன். எங்கள் அம்மா சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கப்பக்கிழங்கு தான். இதில் வந்து கேரளாவில் ஃபேமஸ். இதுதான் இன்றைக்கி நாங்கள் டீக்கு அவிச்சு சாப்பிட போகிறோம். வந்தாச்சு அம்மாவை காணும்னு தேடி. ஸ்ட்ரெயிட்டாக இப்போ கண்ணு அவங்களுக்கு எங்கே போகும்? அந்த தூசிக்கு தான் போகும். எடுத்து வாயில் போடுறதுக்கு. அங்கே பாருங்கள், லுபி லுபி இங்க லுபிமா லுபி. காதிலலாம் வாங்க மாட்டாங்க. அதெல்லாம் எடுத்து இருந்தா வாயில வாயில அண்ணன் வச்சாச்சா சொன்ன மாதிரி வாயில் வச்சுருவாங்க. மண்ணாக இருக்கிறதுனால நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கோம். அப்புறமா இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு குக்கரில் விசில் வச்சு எடுத்து காஃபி ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த சைடு ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம கிழங்க எல்லாம் சேர்த்து குக்கரில் வச்சாச்சு. இது விசில் வந்தோடனே இப்போ ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். விசில் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணலாம். இதுதான் ஃபைனல். இது நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதை இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை எடுத்து பார்க்கலாம். ஃபீஸர் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். காஃபி வந்து ரெடி ஆகி கேஸ் ஆன் பண்ணி நம்ம கடாயை வச்சாச்சு. தண்ணி இருக்கிறதுனால அந்த தண்ணியெல்லாம் வத்தட்டுன்னு வச்சுருக்கோம். வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். நீங்கள் வந்து இந்த கிழங்கை எந்த மாதிரி சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இதை சும்மா அவிச்சு தான் சாப்பிடுவோம். சரி, இன்றைக்கி ஃபஸ்ட் தாளித்து சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தாளிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் கடுகு ஆட் பண்ணியிருக்கோம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ இது கூட உள்ளி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலையில சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். எங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்கிறதுனால வத்தல் சேர்த்தா உரைக்கும்னு சாப்பிட மாட்டாங்கன்னு நான் அதை ஸ்கிப் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க. இதை தாளித்து வச்சுருக்கிறத எடுத்து அப்படியே இந்த கிழங்குக்குள்ளே ஊற்றிக்கிட வேண்டியது. இதை எடுத்து இந்தா அப்படியே ஊற்றிட வேண்டியது. ஊற்றியாச்சு. இப்போது இந்த கரண்டி வச்சு இப்படி குத்தி குத்தி எடுத்துக்கணும். குத்தி குத்தி எடுத்துட்டா கொஞ்சம் சாஃப்டாக வரும். குத்திட்டு ஃபைனல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்க. ஃபைனல் நம்ம கப்பக்கிழங்கு ரெடி. தமிழ்நாட்டு கப்பக்கிழங்கு காஃபி ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். விளையாட்டு பாருங்க, தவளை மாதிரி தத்தி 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 நடந்துட்டு இருக்கு. இங்கே என்ன நடக்குன்னு பார்க்கலாம். கேட்கல, அப்பாவும் பொண்ணும் சேர்த்து அழுதுட்டு இருக்காவோ சட்டப்படாமல் இருந்து. கிழங்கு காஃபி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு குடிக்கிறதுக்கு. எங்கள் அம்மாவும் ஃபஸ்ட்டாலாம் வந்திருக்காங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குன்னு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.